இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முருகன் திருக்கல்யாணம் ப்ளஸ் செவ்வாய் ப்ளஸ் வாஸ்து நாள். முருகன் பாதத்தில் இந்த பொருளை வையுங்க, கட்டாயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வீடு நிலம் வாங்கும் யோகம் அமையும், தாறுமாறாக பணம் சேரும். அது என்ன பொருள், எந்த நேரத்தில் வைக்கணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இந்த வாஸ்து பற்றி ஒரு சிலர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, நம்ம வசிக்கிற வீட்டுக்கு மட்டும்தான் வாஸ்துவா, இல்லை வாடகைக்கு கட்டி நம்ம வீட்டை விட்டிருந்தோம்னாலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து பாதிப்பும் நம்மளை பாதிக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எப்படி ஒரு மனிதனோட உடல்ல பல பாகங்கள் ஒன்றாக சேர்ந்தால் மட்டுமே இயங்க முடியுமோ அதே போன்றுதான் ஒருவர் வசிக்கும் வீடும். வீடு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான சொந்த நிலங்கள், வாடகைக்கு விடப்பட்ட வீடு, வணிக நிறுவனங்கள் எதா இருந்தாலும் அதில் வாஸ்து குறைபாடு இருந்தாலும் அவர்களை பாதிக்கும். அதனால் ஒருத்தர் வசிக்கக்கூடிய வீடாக இருந்தாலும் சரி, வாடகைக்கு வீடை விட்டிருந்தாலும் சரி, எந்த வீடாக இருந்தாலும் அந்த வீடு வந்து தெருக்குத்து இல்லாமல் நல்ல வாஸ்து பலம் பொருந்தியதாக இருக்கணும். இல்லைன்னா அவங்க வீட்டில் வரக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு, உதாரணமாக மகனுக்கோ மகளுக்கோ திருமணமாகலை, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, வேலை சரியா அமையல அப்படின்னாலும் அந்த வீடும் ஒரு காரணமாக இருக்கும். சரி, இப்போ நம்ம பரிகாரத்தை பார்ப்போம். வீடு வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னா சில எளிமையான பரிகாரங்களை வந்து ஜோதிட ரீதியாக வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. ஏன் வீடு வாங்குறதுல நிறைய தடைகள் இருக்கும். அந்த தடைகளை நீக்குவதற்கு இந்த பரிகாரங்கள் உதவும். ஒரு துவரம்பருப்பு டப்பாவில் வந்து வசம்பையும் துவரம்பருப்பையும் சேர்த்து கிச்சனில் வச்சோம் அப்படின்னா நிதி சிக்கல்களை தீர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இது மாதிரி செய்வதன் மூலமாக வறுமையை நீக்கி செல்வத்தை ஈர்க்கும். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டப்பாவில் துவரம்பருப்பு பணம் ரெண்டையும் போட்டு அந்த டப்பாக்குள்ளே போட்டு வச்சோம் அப்படின்னா பணம் பெருகும். அதே போல் தானம் செய்வது, துவரம்பருப்பை வந்து தானம் செய்வதன் மூலமாக நிதி சிக்கல்களை தீர்க்கலாம் செவ்வாய்க்கிழமையில. ஏன் அப்படின்னா இது வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா, அதாவது துவரம்பருப்பை தானம் கொடுத்தோம்னா வறுமையை போக்கி செல்வத்தை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. கோவிலில் வந்து பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை நாளில், செவ்வாய்க்கிழமை நாளில் துவரம்பருப்பை வாங்கி ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்வதன் மூலமாக நமக்கு வீடு வாங்கும் யோகம் அமையும். இப்போ எந்த பரிகாரமாக இருந்தாலும் மன தூய்மையுடன் தீவிர நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும்தான் அதற்கு பலன் கிடைக்கும்.
சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த துவரம்பருப்பு பரிகாரம் அப்படிங்கிறது மிகச்சிறந்த பலனை தரும். சொந்தமாக வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு சில பேர் பல ஆண்டுகளாக கஷ்டப்படுவாங்க. ஆனால் அவங்க ஆசை வந்து நிறைவேறாது. ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த ஆசை நிறைவேறும். இது மாதிரி இருக்கிறவர்களுக்கு அந்த தடைகளை நீக்குவதற்கு இந்த பரிகாரம் உதவும். இந்த பூமி தொடர்பான வீடு, நிலம் தொடர்பான பிரச்சனைகளை நம்ம போக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை வழிபடுவது அப்படிங்கிறது தான் மிகச்சிறந்த பலனை நமக்கு தரும். வீடு, மனை, நிலம் ஆகியவற்றுக்கு காரணமாக இருப்பவர் அப்படின்னு யாருன்னா இந்த செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானை நம்ம என்ன சொல்லுவோம்? பூமிக்காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லுவாங்க. இந்த செவ்வாய் கிரகத்திற்கே உரிய தெய்வமாக இருக்கிறவர் யாரு? நம்மளுடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமான் தான். அதனால தான் முருகப்பெருமானோட அருளை பெற்றோம் அப்படின்னா வீடு, நிலம் வாங்குவதில் ஏற்படக்கூடிய தடைகள் போகும். செவ்வாய் பகவான் முருகப்பெருமானோட அருளை பெறணும் அப்படின்னா நீங்கள் சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடு, நிலம் தொடர்பான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். அதே போல் சிவபெருமானோட பஞ்சபூத தலங்களில் பூமிக்குரிய தலங்களுக்கு போய் நீங்கள் வழிபடுவதன் மூலமாகவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அகலும், வீடு நிலம் வாங்கும் யோகம் அமையும். முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கிழமையில, நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம், திதிகளில் பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி. இந்த தினங்கள் வந்து முருகனை வழிபடுவதற்குரிய நாட்கள். அப்படி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வாஸ்து பகவானுக்குரிய நாள், வாஸ்து நாளாகவும் இருக்கு, முருகன் திருக்கல்யாணம் முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமையாகவும் இருக்கு. சில பேர் வந்து செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை விளக்கு போட்டுட்டு வருவாங்க. அந்த தீபத்தையும் நீங்கள் வந்து இன்றைய தினம் போடுறீங்க அப்படின்னா அதையும் மறக்காம போடுங்க. ஏன்னா வெற்றிலை தீபம் அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கக்கூடியது. அதனால அதுவே உங்களுக்கு வீடு, நிலம் தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்கும். அதோட இந்த பரிகாரத்தையும் நீங்க தொடர்ந்து செய்யுங்க. முருகனோட சிலையா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், படம் வந்து கிழக்கு வடக்கு நோக்கி வைக்கணும். வாஸ்து பகவானுக்காகவும் முருகப்பெருமானுக்காகவும் நெய்வேத்தியமாக ஏதாவது ஒன்று வைங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா சக்கரை பொங்கல் வைக்கலாம். முடியல அப்படின்னா எளிமையாக பால், கற்கண்டு, ஏதாவது ஒரு பழம், உலர் திராட்சை ஏதாவது ஒன்று நெய்வேத்தியமாக வைங்க. வாஸ்து நேரம் அப்படிங்கிறது காலையில் ஏழு நாற்பத்தி நாலுலேருந்து எட்டு இருபது வரையும். இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவைப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செம்பருத்தி இலை, அடுத்தது ஒரு வசம்பு, கொஞ்சம் துவரம்பருப்பு, இது மட்டும்தான் நமக்கு தேவை. இந்த வசம்பு அப்படிங்கிறதே பணத்தை ஈர்க்கும் சக்தி உடையது. இந்த வசம்பு வந்து கெட்ட சக்தியை அண்ட விடாமல் இருக்கும். நம்ம வீட்டில் வந்து நமக்கு இருக்கக்கூடிய தடைகளை போக்கணும், கெட்ட சக்தி வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னா இந்த வசம்பை பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும்.
இந்த பரிகாரம்லாம் செய்ய எனக்கு நேரம் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்க எப்போவுமே ஒரு துண்டு வசம்பை வாங்கி உங்கள் பர்ஸில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கூட பண பிரச்சனை வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப வராது. நிறைய பணக்காரர்கள் பார்த்தீங்கன்னா தொழில் வசியம், தனவசியம், முகவசியம், ஜனவசியம் இதுக்கெல்லாம் இந்த வசம்பை தான் பயன்படுத்துகிறாங்க. வசதி படைத்தவர்கள், பெரிய பெரிய சாஸ்திரம் தெரிந்தவர்களை எல்லாருமே பார்த்தீங்கன்னா பலர் வசிய வித்தைகளுக்கு பயன்படுத்தக்கூடியது இந்த வசம்பு மைய தான். இந்த வசம்பு மைய நெத்தியில வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எதையுமே வசியம் செய்ய முடியும், நம் வசம் ஆக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இதற்கு வசம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதை வந்து கடையில் நீங்கள் வாங்கும்போது பேரம் பேசி வாங்கக்கூடாது. வசம்பு வீட்டில் இல்லை அப்படின்னா வாங்கி வீட்டில் வச்சுக்குங்க. இப்போ செம்பருத்தி இலை ஒன்று எடுத்துக்குங்க. இந்த செம்பருத்தி இலையோட நீங்கள் என்ன பண்ணணும், வைக்க வேண்டிய ஒரு பொருள் துவரம்பருப்பு. செம்பருத்தி இலைய மஞ்சள் கலந்த தண்ணீரில் கழுவி எடுத்து வச்சுக்குங்க. இது செம்பருத்தி இலை அப்படிங்கிறதும் செல்வத்தை வசியம் பண்ணக்கூடியது, தன ஆகாஷ்ண சக்தி நிறைந்த ஒரு பொருள். இந்த இலையை எடுத்து வச்சு அதில் ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுக்குங்க. அது மேலே ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு இருந்தாலும் போதும். அந்த துவரம்பருப்பை போடுங்க. அந்த துவரம்பருப்பு மேலே முருகப்பெருமானை நினச்சி வேண்டிக்கிட்டு, வாஸ்து பகவானையும் நினச்சி வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த வசம்பை வந்து உங்களுக்கு என்ன வேண்டுதலோ, நிலம் வாங்கணும்னு இருக்கீங்களோ இல்லை வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த யோகம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு ஓம் வாஸ்து புருஷாய நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டு முருகனோட நாமத்தை சொல்லிக்கிட்டு அந்த வசம்பை வந்து அந்த துவரம்பருப்பு மேலே வைங்க. இப்போ அந்த செம்பருத்தி இலையோட அந்த துவரம்பருப்பு வசம்பு இதை எடுத்து கையில் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு மறுபடி உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி வேண்டிக்கிங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினச்சி வேண்டிக்கிங்க. வேண்டிக்கிட்டு அதை வந்து ஒரு மஞ்சள் துணியில் நீங்கள் அதை அப்படியே வச்சிடுங்க. பிறகு நீங்கள் அதை வந்து முருகன் காலடியில் இந்த இலையில இருக்கக்கூடிய துவரம்பருப்பு வசம்பு இதோட முருகனோட பாதத்தில் வச்சிடுங்க. நீங்கள் இதை அப்படியே அன்றைய தினம் விட்டுடுங்க. அடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த செம்பருத்தி இலை இருக்கு இல்லையா, அதை மட்டும் கால்படாத இடத்துல போட்டுட்டு இந்த துவரம்பருப்பையும் வசம்பையும் நல்ல ஒரு மஞ்சள் துணியில் போட்டு நல்லா கட்டிக்குங்க. கட்டிட்டு இதை முருகன் பாதத்தில் வச்சிடுங்க. தினமும் அந்த முடிச்சை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய கோரிக்கை சீக்கிரம் நிறைவேறணும், உங்களுக்கு வீடு சம்பந்தமான நிலம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறத சொல்லி எனக்கு வீடு வாங்கும் யோகம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவ் வேர்டை பயன்படுத்தி நீங்கள் வேண்டிக்கிட்டு அதை முருகன் பாதத்தில் வச்சு தினமும் அதை தொட்டு கும்பிடுங்க.
நாற்பத்தி எட்டு நாட்கள் இன்றைய தினத்தில் இருந்து தொடர்ந்து நீங்கள் செய்யும்போது கட்டாயமாக உங்களுக்கு வீடு வாங்கும் யோகம், நிலம் வாங்கும் யோகம் அமையும். அடுத்த வாஸ்து நாள் வரையுமே உங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் எதுவும் அமையல அப்படின்னா நீங்கள் இதில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பு இருக்கு இல்லையா, அதை மட்டும் பறவைகளுக்கு உணவாக போட்டுட்டு நீங்கள் மறுபடி இதே பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு இது மாதிரி வைக்கும்போது கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வீடு வாங்கும் யோகம், நிலம் வாங்கும் யோகம் அமையும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.